இல்லை, யாரது தோட்டத்துக்குள்ள பாவக்காய களவாண்டியது?
ஐயையோ, தோட்டக்காரன் பார்த்துட்டான். ஓடியா உமா, ஓடிடுவோம்.
ஐயையோ, இவ வேற ஆவுன்னா வேலியை தாண்டி குதிச்சு ஓடியால.
அம்மா யாரும்மா அது? நில்லுமா.
ஐயையோ, தோட்டக்காரன் பக்கத்துல வந்துட்டான் போல இருக்கே, திரும்பி பார்க்காம ஓடிடுவோம்.
எந்த ஒரு கறிவன்னு தெரியல, என்ன ஓட்டம் ஓடி அழுவ. கையில கிடைச்சிருந்தா இன்னைக்கு ஒரு வழி பண்ணிருப்பேன். மனுஷன் கடனை உடனே வாங்கி எதையாவது ஒண்ணு விலைய போடுவான். இவ்வளவு நோகாம வந்து களவாண்டுட்டு போவாளுவ. அடுத்த தடவை இந்த மாதிரி வரட்டும், கட்டி வச்சு தோலை உரிச்சிருக்கேன்.
எங்க எங்க நிக்கிய? களிய கிண்டி கீரை கடைஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க.
ஆ, நீங்க சாப்பிடுங்க லட்சுமி, நான் வர இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் பத்துக்க. இங்க கொஞ்சம் வேலை கிடக்கு இன்னும்.
எங்க அப்படி என்ன வேலை கிடக்கு? என்ன வேலையா இருந்தாலும் சரி அப்படியே போட்டுட்டு வாங்க சீக்கிரம். சாப்பிட்டுட்டு எந்த வேலையா இருந்தாலும் பாத்துக்கிடலாம். அப்படி ஒன்றும் சாப்பிடாம கிடந்து வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
சரி சரி, கோவப்படாத லட்சுமி, நான் ஒரு 5 நிமிஷத்துல வர பார்க்கேன். இங்க பின்னாடி பக்கத்து தோட்டத்துல தேங்காய் வெட்டியிருப்பா போல இருக்கு. அந்த தேங்காவை ஏத்துறதுக்கு டிராக்டர் வந்திருக்கு. அது அவிய இது வழியா போக மாட்டேங்க. அதான் உங்க தோட்டத்து வழியா பெய்கிடியேன்னு நானுவேன். அதான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு வரணும் பத்துக்க. வேற அவனும் பிடுங்கி போட்டுட்டு போனானுன்னா வேற அடைச்சி வைக்க மாட்டானுவேன். அதை பார்த்து அடைச்சி வச்சுட்டு அப்புறம் வாரேன்.
வேலையை பிடுங்கியவனும் அடைச்சி வச்சுட்டு போக வேண்டானுலாக்கும். முத அந்த தோட்டத்துக்காரன் எதுக்கு வண்டியை நம்ம தோட்டத்து வழியா கொண்டு போனோம்? ஏன் அவன் தோட்டத்து வழியா வழி இல்லாமல நம்ம தோட்டத்து வழியா அவன் கொண்டு போற வண்டியை? வரும்போது அந்த வண்டிக்காரன் எப்படி வந்தானா? இப்ப போறதுக்கு மட்டும் வழி இல்லாம போறதுக்கு வேலையை பிச்சு விட்டுட்டு போவானுவலாம். வண்டி போறதுக்கு வேற அதை அடைச்சி வைக்கிறதுக்கு நம்ம அடைச்சி வைக்கணுமா? இது நல்ல கதையா இருக்க. நீங்க நல்லா மரமண்ட மாதிரி கேட்டுட்டு அப்படியே இருங்க. என்னத்துக்கு முதல் இந்த வழியா வழி வாரிங்க, நீங்க பாதை வாரிங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே நீங்க?
சரி சரி லட்சுமி, கோவப்படாத. அது ஏதோ அங்கே ஒயர் தட்டுது என்னமோ தட்டுதுங்கானுவேன். அதான் இந்த வழியாக போகிறானுவாலாம். சரி, நான் பார்த்துட்டு பேசி அனுப்பி விட்டுட்டு வாரேன். நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு இருங்க.
நல்லா கூறு கட்ட மனுஷனா இருக்கீர் நீரு. யார் என்ன சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு நில்லும். நீர் என்ன 5 நிமிஷத்துல சாப்பிட வரலன்னா நான் அங்க வந்து நிற்பேன். ஆமா, என்னாச்சு லட்சுமி அக்கா? அதான் பின்னாடி தோட்டத்துக்காரனுக்கு தேங்காய் கொண்டு போறதுக்கு அந்த பக்கம் வழி இல்லையா, இந்த வழியா போறானா, இந்த தோட்டத்து வழியா வழி ஏறி போறானா. அதான் அதுக்கு இவரு வேலியை பிடிங்கி வழி விட்டுக்கிட்டு இருக்காராம். ஆமா, எங்க வீட்டுக்காரன் சொன்னாரு அந்த சைடு ஏதோ போல் உளுந்து கிடக்கு ஒயர் லைனுன்னு. ஒருவேளை அதனால ஏத்திட்டு போக முடியலையே என்னமோ. வரும்போது அந்த வழியா தானே வந்திருப்பான், இப்ப போறதுக்கு மட்டும் போக முடியலன்னா எப்படி? லோடு ஏத்திருப்பான்லாக்கோ, தேங்காய் நிறைய ஏத்திருப்பானுவளா இருக்கும். சரி, அதான் அந்த வழியா போறதுக்கு கேட்டிருப்பாவளா இருக்கும் தண்டை பண்ணின்ட்டு. வேலையை அவனும் அடைச்சு கொடுத்துட்டு போக வேண்டியது தானே பிடிங்கிட்டுனாலும். என்ன பண்ணியா அவளோ? இப்போ அவரு நான் அடைச்சிட்டு வரேன், இல்லாட்டினா அவனும் அப்படியே போட்டுட்டு போயிடுவானுவேன் அப்படிங்காரு. வேற புடுங்கி பொடியவனும் அதை அடைச்சு கொடுக்கறதுக்கு வராண்டாமாக்கா அந்த தோட்டத்துக்காரன். அது எப்படிக்கோ அடைச்சி தர வராம இருப்பாவ, சேர்ந்து அடைச்சி போட்டுட்டு தந்தை பணியனே பார்த்துட்டு வரலான்னு நிற்பாவளா இருக்கும். என்னமோ போ சரசு. சரி, சாப்பிட்றியா? எடுத்து வைக்கட்டுமா களிய? நல்லா சாஃப்டா இருக்கு. கீரையை பிணைஞ்சு திங்க நல்லா இருக்கும் பத்துக்க. ஆ சரி சாப்பிடலாம்க்கோ. கீரையை மூடி வச்சிடட்டுமா? ஆமா அதை முத மூடி வை, இல்ல மேல கீழ இருந்து சருவு கிருவு வண்டு கிண்டு பூச்சி கீச்சி ஏதோ உளுந்துரும். ஆ சரிக்கோ. இந்த பெரிய பொண்ணு உமால எந்த அளவு போனாலும்னு தெரியலையேக்கோ. முத யார் தோட்டத்துல என்னத்தையாவது களவாண்டுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு மாட்டிட்டு அடப்பாள்வளோ, கட்டிக்கிட்டு போட்டிருப்பாவளோ தோட்டத்துல. கடத்தா இருந்தாலும் கடக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம். சாயங்காலம் பிள்ளைகள் வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து நம்மளை தேடும். சரிக்கா வாழையில ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? களியை வச்சு திங்கிறதுக்கு வேணும்ல, தட்டுக்கிட்டு தட்டு கிடக்காதுல்ல. சரசு குவாச்சிக்காம அந்த மோட்டர் ரூம் பக்கத்துல மேலே ஒரு 2-3 வாழையில தட்டு மாதிரி இருக்கும் பத்துக்க. அங்க மேலே சொருகி வச்சிருப்பேன், அதை எடுத்துட்டு வாயா. ஆ சரிக்கா எடுத்துட்டு வரேன்.
இவ கூட வந்துட்டு ஒரே ஓட்டமாக தான் இருக்கு. பேசாட்டிக்கு லட்சு கூட அங்கனே இருந்திருக்கலாம். நமக்கு இது தேவையா?
வர்றான் பாரு தோட்டக்காரன். எப்படி இருக்கு சரசு? நல்லா இருக்குக்கோ. இது கூட கருவாட்டு குழம்பு கறி குழம்பு வச்சு தின்னா இன்னும் தூக்கலா இருக்கும் பத்துக்க. இப்ப நமக்கு வேற வழி இல்லைன்னதுதான் அங்கே கிடக்க கீரை விலை பிடிச்சி கடைஞ்சி வச்சு வச்சிருக்கு தொட்டுக்கிறதுக்கு. இல்லாட்டின்னா நல்லா கார குழம்பு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டுருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் பத்துக்க.
லட்சு லட்சு என்னைய காப்பாத்துங்க.
லட்சு என்னையும் காப்பாத்துங்க. யாரெல்லாம் நீங்கள் வரலாம்? உங்களோட என்னத்துக்கெல்லாம் நான் காப்பாத்தணும்? என்ன லட்சு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? வேற என்னலா, எப்ப போனீங்க இப்ப வாரிய? உங்களோட நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிடணுமாக்கா, இப்ப ரொம்ப முக்கியம். லட்சு உங்களுக்காக தான் தொட்டுக்கிறதுக்கு இந்த பாருங்க பாவக்கெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கோம். யார் என்னன்னே தெரியாது. அந்த தோட்டத்துலலாம் போய் உங்களுக்காண்டி தானே நாங்கள் களவாண்டுட்டு வந்தோம். ஆமா நான் தானே போய் களவாண்டுட்டு வாங்கன்னு உங்களை அனுப்பி விட்டேன். சரி லட்சு நீங்க சொல்லல, நாங்களே தான் போனோம். பாருங்க ஆசாசியா உங்களுக்காக பறிச்சுட்டு வந்தது. இதுல தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சுதாங்க. அதை நீயே உன் வீட்டுல கொண்டு போய் அவிச்சு தின்னு. நாங்க இங்க களிக்கு தொட்டுக்கெல்லாம் எல்லாம் செஞ்சாச்சு. என்னது லட்சு, சாணியை கரைச்சி வச்சிருக்கிய போல இருக்கு, பச்சை பச்சேன்னு இருக்கு. இதெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு வச்சு சாப்பிடக்கூடாது லட்சு. இந்தாங்க பாவக்கா, இதுல நல்லா கார சாரமா நல்லா பொரிச்சு எடுத்து தாங்க. இதை தொட்டுக்க வச்சு சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும். உன் மாமியார்கிட்ட கொண்டு கொடு, அவ செஞ்சு தருவா. கார சாரமா செய்யவலாம்ல. தோட்டத்துல உன் அப்படா எல்லாம் கொண்டு வச்சிருக்கான் செய்யறதுக்கு. உனக்கு என் தட்டுல இருக்க கீரையை பார்த்தா சாணி மாதிரி தெரியுது என்ன? ஓ my God, கீரை அது ஒன்று இருக்குல்ல, பச்சையாக தான் இருக்கும் அதுவும். நான் வேற சாணின்ட்டேனே. லட்சு கொந்தளிச்சுட்டு அதுக்கு தான். ஆ லட்சு கீரை கூட சூப்பராக தான் இருக்கும். சரி சரி சாப்பிடுங்க. எங்களுக்கும் இருக்கா பசிக்குது. நாங்கள் காடு மலை ஏரி எல்லாம் கடந்து வந்திருக்கோம். ப்ளீஸ் தயவு செய்து சோறு தாங்க, பசிக்குது.
லட்சு கோவமா இருக்கீலோ? இந்தாங்க உங்களுக்காண்டி நான் கோவம்பழம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, சாப்பிடுங்க. உங்க கோவம்லாம் பறந்து போயிடும். இதை சாப்பிட்டு பாருங்க.
பெரிய பொண்ணு நீ இவ கூட சேர்ந்து சேர்ந்து ரொம்ப மோசமாகிட்டே போறா பத்துக்க நீ. ஆமா லட்சு அப்படி சொல்லுங்க, நானும் இவ கூட சேர்ந்து தான் கெட்டு போயிட்டேன்.
வாயிலே மிதிச்சு விடுவேன், வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருந்துரு.
உட்காருங்க ரெண்டு பேரும். இந்தா களி செஞ்சு வச்சிருக்கேன், களியும் கீரையும் கிடக்கு, எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஆ சரி லட்சு, தாங்க தாங்க, பசிக்குது. எல்லாம் உமா, எங்க போய் பாவக்காய களவாண்டுட்டு வந்தியே? எக்கோ அந்த கதையை ஏன் கேக்கியே? ஒரு கிளி நாங்க தோட்டத்துக்கு வரும்போதே வந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அந்த கிளி நல்லா பேசிச்சு, எங்களை பத்தி எல்லாம் புட்டு புட்டு வச்சுச்சு பார்த்துக்கிடுங்க. அந்த கிளி அதுக்கப்புறம் பறந்து போச்சு. சரின்னு நாங்கள் அதுக்கப்புறமா இதுக்கு களிக்கு ஏதாவது பார்க்க போறோன்னு சொல்லிட்டு போனோம்ல. போன இடத்துல அந்த கிளியை மறுபடியும் நாங்கள் பார்த்தோம். அது எங்களை கூட்டிட்டு போய் ஒரு பேய் ரூம் பக்கத்தில் விட்டுட்டு போயிட்டு, அந்த வீடு ஒரு மோட்டர் பம்பு சைஸ் தான் இருந்துச்சு. ஆமாம், மோட்டர் பம்புலாம் இருக்கும்ல, அந்த மோட்டர் செட் ரூமு, அந்த சைஸுக்கு தான் இருந்தது பார்த்துக்க அந்த வீடு. அந்த வீட்டுக்குள்ளே சரி ஒரு மாதிரி சத்தம் கேட்க என்ன யாதுன்னு போய் கதவை தட்டுனா உள்ளே இருந்து ஒரு மாதிரி சத்தம். உடனே எங்களுக்கு பயமா ஆகி போச்சு. அந்தால பெரிய பொண்ணு தெரிச்சு ஓடி வந்துட்டா. அதுக்கப்புறம் அவ பின்னாடி நாங்களும் ஓடி வந்தா. அதுக்கப்புறம் அந்த கிளி எங்கிட்ட பேச்சு கொடுத்து அங்கே விட பார்த்திச்சே. ஒரு குட்டி பேய பின்னாடி எங்களை துரத்திக்கிட்டு வருது. அம்மா நாங்க பயந்து அடிச்சு ஓடியே வந்தோம் பாருங்க. இல்லாட்டின்னு இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருப்போம், தப்பிச்சு வந்துட்டோம். இல்லாட்டின்னா செத்து இன்னைக்கு. அட உமா நல்லா பேய் கதை சொல்லியால. சொல்லுவா, அவ சொல்லாண்டா, அவ எல்லா பேய் கதையும் சொல்லுவா. எல்லாம் இந்த உமா இந்தா களி தின்னுங்க. ஐயோ லட்சி, நீங்க எங்களை நம்பல தானே? நான் உண்மையதான் சொல்லியேன். வேணா பெரிய பொண்ணுகிட்ட வேணா கேட்டு பாருங்களா.
ஆமா லட்சு, உமா சொல்லியது உண்மைதான்.
எல்லாம் என்னடா சொல்றியே? அப்படி எங்க போனீங்க நீங்க? அந்த கிளியை நாங்க நல்லா பேசுதானே வீட்டுக்கு பிடிச்சிட்டு கொண்டு வந்து வளர்க்கலாம்னு நினைச்சுதான் பிடிக்க போனோம் பார்த்துக்கிடுங்க. அது எங்களை ரொம்ப தூரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு எவ்வளவு தூரம் போனோன்னு எங்களுக்கே தெரியல. நிறைய தோட்டம் தாண்டி போயிட்டோம் பார்த்துக்கிடுங்க. அந்த வீட்டு பக்கத்துல ஒரு புளிய மரம், ஒரு ஆறு மாதிரி தண்ணி காவாலாம் ஓடிச்சு. அந்த மாதிரி இடம் பார்த்துக்கிடுங்க. அது கொஞ்சம் தூரம்தான். நீங்க எந்த இடத்த சொல்றீங்கன்னு வேற தெரியலையே. அந்த சைடெல்லாம் முன்னாடி ஒரு டைம் வெள்ளங்கள்லாம் வந்து ரொம்ப சேதமாகி போச்சு. நீங்க அங்க எங்க சொல்றீங்கன்னு தெரியலையே. ரொம்ப தூரம்னா ஒரு ஆத்தங்கர பக்கமா? ஆமா, ஆத்தங்கர சைடு தான் வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த பக்கம் தண்ணிலாம் தெரிஞ்சிச்சு. ஒரு மோட்டர் பம்பு சைஸுக்கு வீடு தான், சின்ன வீடு தான் வச்சு. அதான் எங்களுக்கு அதை பத்தி தெரியல. அதான் உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்கலான்னு பார்த்தோம். ஆத்தங்கரையில உள்ள வீடா? ஆமா ஆமா. அந்த பக்கம் ஏதோ ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பக்கம் போற இதெல்லாம் பேய் பிடிச்சுக்கிடும்னு சொல்லுவாங்க. உங்களோட பேய் பிடிக்காம விட்டுச்சா கோப்பங்க?
லட்சு, பியாய் பிடிக்குமோ அப்போ எங்களுக்கும்?
இல்ல, அந்த பக்கம் ஒரு குடும்பம் இருந்துச்சு பத்துக்க. ராத்திரி நேரத்துல தண்ணி வெள்ளம் மழைலாம் நிறைய வரும் பத்தியா? அப்போ திடீர்னு வெள்ளம் வரல, அப்ப அவிய அங்கேயே தூங்கிட்டு இருந்தாப்புல அப்படியே இறந்துட்டாவன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தண்ணியில அப்படியே மூழ்கி செத்து போயிட்டாவ, காப்பாத்த யாரும் போக முடியாதுல்ல ராத்திரி, அந்தால இறந்துட்டாவன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அங்கதான் அந்த குடும்பம் ஆவியா அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த சைடு போற இதெல்லாம் பயமுறுத்தம், பியாய் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துக்கு தான் நீங்க போனீங்களோ?
அவ்வளோ தூரத்துக்கு ஏழா போனீங்க நீங்க?
ஐயோ லட்சு, நாங்கள் வியானுன்னு போகல, அந்த கிளி தான் எங்களை கூட்டிட்டு போயிட்டு.
அப்ப லட்சு, நீங்க சொன்ன மாதிரி அங்க பியாய் இருக்குன்னா அப்போ பியாய் எங்களை பிடிச்சிட்டு இருக்குமோ? எங்களுக்கு பயமா இருக்கே. அது சாதா நாள்லலாம் வராது. இந்த பௌர்ணமி நாள், அமாவாசை நாள், அப்புறம் முக்கியமான ஒரு சில நாளில் மட்டும்தான் அது நடமாட்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் கொஞ்சம் 6 மணிக்கு மேலே அந்த மாதிரி நேரத்தில். இல்லாட்டினா மொட்டை வெயிலில் இருக்கணும். இந்த 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ள.
அந்த மாதிரி நேரத்தில் போனால் பியாய் பிடிச்சிக்கிடுமா அப்போ? அப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு போனோன்னு தெரியலையே. நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்து லட்சு. அந்த வீட்டு பக்கம் போன அப்புறமா இருட்டிக்கிட்டு மழை வார மாதிரி அப்படி இடியெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த இடம் போனதும். அதான் எனக்கு பயமாயிருச்சு, நான் ஓடி வந்துட்டேன். இவ போய் கதவை தட்டிக்கிட்டு இருந்தா என்னமோ உள்ள இருந்து மறுபடியும் சத்தம் கேட்குன்னு இவளும் தலை தெறிக்க ஓடி வந்தா. அப்புறம் ஒரு குட்டி பேயி பின்னாடியே துரத்த ஆரம்பிச்சிட்டு நாங்கள் அதெல்லாம் பயந்து அடிச்சு ஓடி வந்துட்டோம்.
அச்சோ, அப்போ அந்த பியாய் தான். அந்த குடும்பம் ஒரு சில பேர் கண்ணுக்கு தெரியுது சொல்லுவாங்க. அப்போ அது உண்மைதானோ? இல்லை அந்த பக்கம்லாம் இனிமேல் போயிடாதீங்களா? ஐயோ அம்மா, நான் ஏன் போறேன்? நான் போவேன்டனே. லட்சுமி அக்கா, அப்ப இவ்வளோ 3, 3:30க்கு போயிருக்காளுவே, அதனால தப்பிச்சாளுவே. நடு உச்சிக்கு போயிருந்தாளுவே அவ்வளோதான். பியாயி முடிய பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி எடுத்திருந்திருக்கோம்.
அந்த வீடு ஒரு புளிய மரத்து பக்கத்துல தான்க்கோ இருந்தது.
ஆமா, அதுலதான் தலைகீழ தொங்குதுன்னுலாம் சொல்லுவா அந்த பேய். ஐயோ லட்சு, பயமுறுத்தாதீங்க லட்சு. இப்ப புளிய மரத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் இனிமே. அலா உமா, உண்மைதான், புளிய மரத்துலலாம் பியாய் இருக்குமா?
எல்லா புளிய மரத்துலயுமா பேய் இருக்கும்?
இல்ல பெரிய பொண்ணு, ஒரு சில புளிய மரத்துல மட்டும்தான் பேய் இருக்கும். நம்ம கூட ஒரு நாள் லட்சு தோட்டத்துல புளி பறக்கணும். அப்ப அந்த தோட்டத்துல ஏதோ ஒன்று தண்டை பண்ணினா கோமணமா என்னமோ வெள்ளையா துணி பறந்துக்கிட்டு இருந்து அதையே பார்த்து நம்ம பியாயின்னு அலறி அடிச்சு ஓடணும். அதுக்கப்புறம் தான் தண்டை பண்ணினா கோமணம் தொங்குதுன்னு அப்புறம் தூக்கி தூர போட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோம். ஏலா இப்போ அவ உன்கிட்ட கேட்டாலோ, ஏன்ல இப்போ தேவையில்லாம என் புருஷன் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா நீ? இல்லை லட்சு, பெரிய பொண்ணுக்கு சொன்னேன் எல்லா புளிய மரத்துலலாம் பேய் இருக்காதுன்னு எக்ஸாம்பிள் காண்டி. வாயை மூடிட்டு போய் சாப்பிடுங்களா. மணி 4 தானே ஆகுது. இனிமே வீட்டுக்கு போய் பிள்ளைகளை போய் பார்க்கணும். சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் போய் தேங்காய் பறிக்கிட்டு வாங்கண்ணே. நாளைக்கு இல்ச வச்சுக்கு நம்ம தேங்காய் சோறு கிண்டணும். அப்புறம் வேற என்னது, புளிச்சோறு, பொங்கல், வேற தயிர் சோறு, இந்த மாதிரிலாம் கிண்டணும்ல. தேங்காய் நனைஞ்சு பறக்கிட்டு வாங்க. தட்டில் வைக்கிறதுக்கும் தேவைப்படும், அதுக்கப்புறமா சாப்பாடு செய்யறதுக்கும் தேவைப்படும்ல. பறக்கிட்டு வரீங்களா? லட்சு, இழிச்ச வச்சுக்கு வளகாப்புக்கு தானே? ஆமாம் ஆமாம், அதுக்கு தான்.
அப்ப வளையல்
வாங்க போனோம், வாங்க போனோம்.
இன்னைக்கே வாங்க போனோம் சாயங்காலம்?
இல்லை இல்லை, நாளைக்கு வாங்க போவோம். இன்னைக்கு சிவராத்திரி, ராத்திரிக்கு முழிச்சிருப்போம். முழிச்சிருக்கும் போது பண்டங்கிண்ட செய்யறதுக்கும் தேங்காய்லாம் தேவைப்படும்ல. நல்லா கூட கொஞ்சம் நிறைய தேங்காய் பறிக்கிட்டு வாங்க. எங்கள் வீட்டுக்காரர்ல வருவார்ல, அவர்கிட்ட உரிச்சு கேட்போம். உரிச்சு தந்தாருன்னா எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் வீடெல்லாம் வேற சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்து பறக்கி எல்லாம் வச்சாதான் ராத்திரிக்கு சாமி கும்பிட முடியும். ஆமாலிச்சு, கோயில்ல இன்னைக்கு நல்லா முழிச்சிருக்கணும் பார்த்துக்கிடுங்க. அப்பதான் சாமி நம்ம வேண்டன எல்லாத்தையும் தரும். நான் பெரிய பொண்ணு மாதிரி பெரிய வீடு பங்களா எல்லாம் கட்டணும்னா நான் சாமிக்கிட்ட நிறைய வேண்ட வேண்டியிருக்கு. அதனால இன்னைக்கு போனதும் போயிட்டு முழிச்சிருந்து வேண்டியே ஆகணும். போன தடவை சிவராத்திரிக்கு எல்லாம் முழிச்சிருக்கேன்னு கோயிலில் சுண்டல் கிண்டல்லாம் ஒன்று டிவியெல்லாம் தூக்கி வச்சு நேரத்தை போக்கணும்.
ஆமாம் லட்சு, இந்த முறையும் டிவி எதுக்கி கொண்டு அங்கே வச்சிருவோம். என்ன கோயிலில் அங்கேருந்து நான் டிவி படம் பார்த்துக்கிட்டே நம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஆடலும் பாடலும் கச்சேரியெலாம் வச்சு முழிச்சிருந்தேன்னா விடிய விடிய முழிச்சிருக்கலாம். அதனால அவ்வளோரையும் கொண்டு கோயிலில் போட்டுருவோண்ணே.
அப்போ ஒருத்தரும் சாமி கும்பிட கோயிலுக்கு வரல. என்னத்துக்கு சாமி கும்பிடியோன்னே தெரியாம கும்பிட்டா இப்படிதான் இருக்கும். நாலு முடி அடங்குங்க. சிவராத்திரினா முழிச்சிருக்குது. நாங்கள் முழிச்சிருக்க வந்திருக்கோம். அப்போ எங்களுக்கு முழிச்சிருக்கணும்னா டிவி போடணும், பண்டம் ஏதாவது திங்க செய்யணும். அப்படி ஏதாவது பண்ணினாதான் முழிச்சிருக்க முடியும். சும்மாவே குத்தச்சிக்கிட்டு இருந்தா எவ்வளோ நேரம் குத்தச்சிக்கிட்டு இருக்குது? உன் கண்ணெல்லாம் ஏன் அந்த சாமி குத்த மாட்டேங்குன்னு தெரியல. எல்லாம் சாப்பிடுங்க. பேசினா பேசிட்டே இருப்பிய. சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்க. தேங்காய் பறிக்கிட்டு வாங்க, ஓடுங்க. ஆ சரி லட்சு, அங்கே தேங்காய் நிறைய கூட்டி போட்டிருக்கு பக்கத்து தோட்டத்தில். அதை வேணா எடுத்துட்டு வரட்டுமா? ஏம்மா வேண்டாம் தாயி, நம்ம தோட்டத்திலே அங்கங்க உதிர்ந்து கிடக்கும், அதுல பறக்கிட்டு வா. அடுத்த தோட்டத்திலே களவாண்டதுலே இருப்பிய நீ. இல்ல லட்சு, உங்களுக்கு ஒரு இதா இருக்குமே, அதுக்குதான். ஒன்றும் தேவையில்ல, நம்ம தோட்டத்திலே கிடக்கும், அதை மட்டும் பறக்கிட்டு வாங்க போதும். எந்த தோட்டத்துக்காரன்ட்ட என்னைக்கு அடி வாங்க போறியோ தெரியல நீ.